வணக்கம் முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றி இரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது சென்னை சாலிகிராமம் தசரதபுரம் பேருந்து நிலையம் அருகில் பெருநகர சென்னை மாநகராட்சி நிலைக்குழு கணக்கு மற்றும் தணிக்கை தலைவரும் தலைமை செயற்குழு உறுப்பினருமான க தனசேகர் அவர் தலைமையில் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றி இரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் நான்காயிரம் குடும்பங்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது நிகழ்ச்சியில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் கலந்து கொண்டு முன்னாள் முதல்வர் அவர்களின் சிறப்பு வரலாற்றினை எடுத்துரைத்தார் திராவிட முன்னேற்ற ஆட்சியின் போது தலைவர் கலைஞர் அவர்கள் மற்றும் பெண்கள் மற்றும் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பல்வேறு சிறப்பு திட்டங்களை கொண்டு வந்தார் என்று கூறினார் சென்னை தெற்கு மாவட்டத்தில் தொடர்ந்து மகளிர் மாநாடு கூட்டம் போலவே க தனசேகரன் அவர்கள் ஏற்பாடு செய்துள்ளார் கடந்த காலங்களில் நலத்திட்ட உதவிகளை வழங்க உயர்நீதிமன்றத்தில் ஆணை பெற்று வழங்கியவர்தான் இந்த தனசேகரன் என்று பாராட்டும் தெரிவித்தார் அவர் நடத்தும் நிகழ்ச்சியில் எந்த விதத்திலும் குறை கூற முடியாத அளவிற்கு மிக சிறப்பான முறையில் செய்து காட்டுவார் இந்த அரசு மகளிருக்கான சிறப்பு திட்டங்களை முன்னெடுத்து செய்து வருவது இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் அறிவிக்காத பல்வேறு திட்டங்களை தமிழக முதல்வர் அவர்கள் மக்களுக்காக வழங்கி வருகிறார் என்று கூறினார் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக மாபெரும் வெற்றி பெற்று இந்த ஆட்சி தொடரும் என்றும் கூறினார் அப்போது தமிழக மக்கள் இதைவிட அரசின் நல்ல திட்டங்களை மிக அதிக அளவில் பெற்று பயனடைவர் என்றும் கூறினார் இந்த மாபெரும் பொதுக்கூட்ட நிகழ்ச்சியில் விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் ஏஎம்இ ராஜா கழக வர்த்தக அணி செயலாளர் கவிஞர் காசி முத்துமாணிக்கம் கலைஞர் நகர் வடக்கு பகுதி செயலாளர் மு ராசா எம் சி கலைஞர் தெற்கு பகுதி செயலாளர் கே கண்ணன் எம் சி அணிகளின் மாவட்ட தலைவர்கள் ஹாஜி எஸ் அபுபக்கர் சுப முத்துவேல் பகுதி அவைத் தலைவர் எஸ் கமலக்கண்ணன் மாவட்ட பிரதிநிதி டிஎஸ்பி தென்னரசு மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் கனிமொழி தனசேகரன் நூற்றி இருநூற்றி ஒன்பது வட்டக்கழக செயலாளர் எஸ் பாஸ்கரன் நூற்று இருபத்தி ஒன்பது வட்டக்கழக செயலாளர் ஆர் பாபு பகுதி கழக பொருளாளர் தூர் அஞ்சித் குமார் உட்பட கலைஞர் நகர் வடக்கு தெற்கு பகுதி கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் மகளிர் அணி சார்ந்தவர்கள் உள்ளிட்ட நான்காயிரத்திற்கும் மேற்பட்டோர் இதில் கலந்து கொண்டனர்